muppatha muppatha, என்னடி பண்ணிட்டு இருக்கிற வீட்டுக்குள்ள? ஓ சீக்கிரம் வாடி.
எதுக்கு கத்துறீங்க? நெஞ்சு கிஞ்சு வலிக்குதா என்ன?
ஆ, நெஞ்சு வலியா? ஆமாண்டி, உன்கிட்ட கத்துற கத்துக்கு நெஞ்சு வலி வர வேற என்ன வரும்?
ஒரு பொண்டாட்டிய எல்லாரும் தங்கம் மயிலு செல்லம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இன்னும் சில பேரெல்லாம் டார்லிங்கு பேபின்னு எல்லாம் கூப்பிடுறாங்க. நீங்க தான் இருக்கிறீங்க muppatha muppatha எப்பா பாரு யாரோ வீட்டுல பாட்டு பாடுற மாதிரி.
யாரோ வீட்டுல பாட்டு பாடுறாங்களா? இது என்னடி புதுசா சொல்ற?
ஆனா மாமா, இந்த மெட்ராஸ்காரங்களா யாரோ வீட்டுல பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்களாக்கோ, கொஞ்சம் கூட நாகரிகமே தெரியாம. அதை சொன்னேன்.
ஓ, உனக்கு இதெல்லாம் தெரியுதோ?
இங்க பாருங்க மாமா, சும்மா எப்ப பாரு நொய் நொயின்னு கத்தாதீங்க. மெதுவா செல்லமா கூப்பிடுங்க. அடுப்படியில தான் நிக்கிற, அமெரிக்காவுக்கு போலையே. பக்கத்து வீட்ல புதுசா கல்யாணம் பண்ணவங்க வந்திருக்காங்களே, அந்த தாடிக்காரு, அவரு பொண்டாட்டிய எவ்வளவு அழகா கூப்பிடுறாரு தெரியுமா?
ஏன் அது பக்கத்துல நின்னு நீ வாத்தியாகு இன்னைக்கு?
இல்ல, காலையில அவர் கூப்பிட்டு இருந்தாரு, காதுல விழுந்துச்சு.
அப்படி என்னடி கூப்பிட்டா?
மாமா புஜ்ஜிமா புஜ்ஜிமா கூப்பிட்டு இருந்தாரு மாமா.
கருமத்தை நாயை கூப்பிடுற மாதிரியே இருக்குது. இதெல்லாம் ஒரு பேராடி.
யாராவது ஒருத்தர் அழகா கூப்பிட கூடாதே. உங்களுக்கு வரலைன்னா விடுங்க, அதுக்கு எதுக்கு நாயை கூப்பிடுற மாதிரி இருக்குதுன்னு சொல்றீங்க?
ஏ வேணாண்டி இந்த பிரச்சனை. நேத்து இப்படித்தான் பக்கத்து வீட்டுக்கார உப்பு மூட்டை தூக்குறான்னு என்னை தூக்க சொன்னேன். தூக்கி கீழே விழுந்து பல்லு பகடெல்லாம் பேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்திருக்கிற. பேசாம இருடி, நான் ஆபீஸ்க்கு கிளம்புறேன். உங்ககிட்ட பேசிட்டு இருந்த அவ்வளவுதான்.
தூக்கிட்டாலும் ஒரு பொண்டாட்டி தூக்குறதுக்கு வக்கில்ல, வாய் மட்டும் அண்டா மாதிரி கிழியுது.
அங்கடி முணுமுணுப்பே.
ஒண்ணுமே இல்ல சாமி, கிளம்புங்க, நின்னு வம்பு வளர்க்காதீங்க.
போறேன் போறேன், இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் பேசிட்டு இருந்த அந்த பக்கத்து வீட்டுக்காரன் எதையாவது பண்ணுவான், அதை பார்த்து அதே மாதிரி பண்ணுங்கன்னு உயிரை வாங்குவேன். ச்சே, வர வர வீட்டுக்கு வரவே பிடிக்க மாட்டேங்குது. அக்கம் பக்கத்துல நடக்கிறது எல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரி பண்ண சொல்றான்.
ச்சே, நமக்கு நல்ல புருஷன் கிடைக்கலையே, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான். எடி muppatha, வாக்கிங் போற வரையா? அக்கா கிளம்பிட்டேங்க, இந்த கீழே வந்துடுற நில்லுங்க. இந்த காலு வேற என்ன வலி வலிக்குது, கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ஒத்தனம் கொடுத்தா நல்லா இருக்கும். ஏ நில்லி. ஐயோ, வெளியே போலான்னு நினைக்கும் மொத்தம் இது வேற நம்மள கூப்பிடுதே, டீ போட சொல்லிருமோ? ஏனுங்க என்ன வேணும்? போய் சூடா சுடு தண்ணி எடுத்துட்டு வா, காலெல்லாம் வலிக்குது, ஒத்தனம் கொடுக்கணும். அத்தை வாக்கிங் கிளம்பிட்டேங்க, போயிட்டு வந்துட்டு வச்சு தரேன். வாக்கிங் போறியா? இது என்னடி புதுசா இருக்குதே? ஐயோ அத்தை, எப்பவுமே வாக்கிங்லாம் போவேன், இப்ப கொஞ்ச நாளா தான் நிறுத்தி வச்சிருந்தேன். உங்க பையன் வேற குண்டாயிட்ட குண்டாயிட்டேன்னு சொல்லிட்டே இருக்கிறாப்ல, அதான் வாக்கிங் போய் உடம்பு குறைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அடி, இதுக்கு எதுக்கு வாக்கிங் போற? தீவனத்தை கோர 24 மணி நேரம் தின்னுகிட்டே இருக்கிற, அதை விட்டுட்டு என்னாலே ஒல்லி ஆயிருவேன். கொழுப்பு கிளவிக்கு. ஏனுங்க அத்தை, உங்க புள்ளதான் கிண்டல் பண்ணிட்டு திரியறாரு, இப்ப நீங்களுமா? நான் கிண்டலுக்குலாம் சொல்லலடி, நிஜமானு தான் சொல்றேன். தின்னுகிட்டே இருக்கிற பத்தியா, அத கோர. இங்க பாருங்க அத்தை, நீங்க தேவையில்லாம சண்டை இழுக்கிறீங்க. உங்களோட சண்டை போடுறதுக்குலாம் நான் ஆள் இல்லையாக்கோ. நானே வாக்கிங் போறேன். குஷ்பக்கா கீழ நின்னுட்டு இருக்காங்க. வந்துதான் சுடுதண்ணி வைக்க முடியும். வர வர அம்மா மகனுக்கும் வாய் ரொம்ப ஜாஸ்தியா போச்சு. எங்களுக்கு வாய் ஜாஸ்தியா இல்லடி, உனக்கு தான். வாயை குறைச்சினாலே ஒல்லி ஆயிடுவேன். இவங்க மத்தியில வாழ்றதுக்கு எங்கேயாவது ரோட்ல பிச்சை எடுக்கலாம். என்னடி புலம்பிட்டே வர்ற? பாருங்க எங்க மாமியார் இவ்ளோ நேரம் டிவி பார்த்துச்சுக்கா. இப்ப நான் வாக்கிங் கிளம்பும் போதுதான் சுடுதண்ணி வை, காலுக்கு ஒத்தனை கொடுக்கணுங்குது. வந்து வச்சு தரேன்னு சொல்றேன், அதுக்கு அத்தனை வச்சு பேசுதாக்கோ. இப்ப எதுக்கு நீ வாக்கிங் போற? உடம்ப குறைக்கிறதுக்கு சோத்த கம்மி பண்ணுங்கறாக்கா. சரியா தானடி சொல்லுது. உடம்ப கம்மி பண்ணுனா முத சாப்பாட்டை கம்மி பண்ணணும்டி, அப்பதான் உடம்பு கம்மியாகும். அத நீ சொல்றியாக்கா? ஏக்கா நானும் பாத்துட்டு இருக்கிறேன், ரொம்ப நாளா நீ வாக்கிங் போற, சாப்பாடு டயட்ல இருக்க டயட்ல இருக்கேன்னு சொல்ற, ஆனா வெயிட் மட்டும் கம்மியா மாட்டேங்கிறியே. என்னடி உங்க மாமியார்ட்ட பேச முடியல, நீ என்கிட்ட வந்து பேசுறியா? சரி வாக்கா வாக்கிங் போலாம். ஏக்கா என்னக்கா ஓடவே முடியல. ஏடி லூசு, நீ என்னடி ஓடிக்கிட்டு இருக்க? நம்மளால வாக்கிங்கே ஒழுங்கா பண்ண முடியல, உன் கூட சேர்ந்து நானும் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். முடியலடி முடியல. சரிக்கா ஓடுனா சரிப்பட்டு வராது, நம்ம நடந்தே போவோம். ஏவாடா ஏக்கா ஓட்டம்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுக்கா, நமக்கு வாக்கிங் தான் சரிப்பட்டு வரும். ஏடி அதெல்லாம் விடு, எப்போ வாக்கிங் கூப்பிட்டா வர மாட்டியே, இன்னைக்கு என்ன அதிசயமா வரேன்னு முந்தி அடிச்சு ஓடி வந்திருக்கிற? ஏக்கா எல்லாம் என் வீட்டுக்காரனாலதாக்கா. எப்ப பாரு குண்டா இருக்கிற குண்டா இருக்கிறேன்னு சொல்லி உயிரை வாங்குறாருக்கா. அதான் கொஞ்சம் ஒல்லியாக்கி போலான்னு. யார்கிட்ட காது குத்துற? முந்தா நாள் உன்ற வீட்டுக்காரர் உப்பு மூட்டை தூக்குனாராமா, சொல்லவே இல்ல பாத்தியா என்கிட்ட? ஏக்கா இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு மட்டுமாடி, மொத்த காலனிக்கும் உமாவே சொல்லிட்டு வந்துட்டான். அவளுக்கு இருக்கிற கொழுப்பு யாருக்கும் கிடையாதுக்கா. நானாவது பரவாயில்ல, என் வீட்டுக்காரர் உப்பு மூட்டை தூக்க சொன்னேன். அவன் என்ன தெரியுமா கேட்டுக்கிறா? பல்லு வேணும்னு கேட்டுக்கிறா. பல்லுல டாலர் செஞ்சு போட போறாளாமா. நாங்களாவது பரவாயில்ல, நீ குமாரன ரட்சகன் படத்துல வர நாகார்ஜுனா ஹீரோயினை தூக்கிட்டு போற மாதிரி உன்னை தூக்க சொன்னியாமா. அந்த அண்ணன் சூளுக்கு புடிச்ச ஹாஸ்பிட்டலுக்கு போனவரு இப்போ வரைக்கும் வீட்டுக்கே வரலன்னு சொன்னாங்க. நிஜமாவா? என்னடி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில என்னை கடிக்க வந்துட்டீங்களா? அப்புறம் என்னமோ எங்களை மட்டும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தா எப்படிக்கா? நீயும் தானே? ஆமாடி, பக்கத்து வீட்டுல ஒருத்த புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு நம்மள எல்லாம் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். சரி அவங்கள மாதிரி நாமளும் ஜாலியா இருக்கலாம் முயற்சி பண்ணோம்னா இந்த புருஷனுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறானுங்க. இவனை வச்சு என்னடி பண்றது? நம்ம வீட்டுக்காரங்களை வச்சு ஆணி கூட புடுங்க முடியாது, வேற என்ன பண்ண முடியும்? விடுங்கக்கா, நமக்கு வாச்சது அவ்வளவுதான். சரியா தாண்டி சொன்ன, இருந்தாலும் கொஞ்சம் பொறாமையா தான் இருக்குது. அந்த புள்ளை பாரு அழகா இருக்குது, பொம்மை மாதிரி அப்பப்ப தூக்கி தூக்கி வச்சுக்கிறா. எனக்கும் ஆசையா இருந்துச்சுன்னா அந்த மனுஷனை தூக்க சொன்னேன். கடைசியில அந்த மனுஷன் என்னன்னா குறுக்கு புடிச்சு ஆஸ்பத்திரியில கிடக்குறாரு. நானும் ஒல்லி ஆகணும்னு நினைக்கிறேன், முடிய மாட்டேங்குதே. ஏக்கா நீயாவது பரவாயில்ல, என்ற வீட்டுக்கார கல்யாணம் ஆனதுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த மாதிரி பேசுனது கூட கிடையாதுக்கா. அந்த தாடிக்காரன் என்ன பேச்சு பேசுறான் தெரியுமா? புச்சிமாங்கிறான், செல்லமாங்கிறான். முடியலக்கா. என்னடி பண்றது, இதுங்களெல்லாம் பார்த்து பெருமூச்சு வீட்டுக்கு வேண்டியதா. நமக்கு வந்து வாச்சதுங்க, இதுக்கெல்லாம் லாக்கியே கிடையாது. ஏக்கா இந்த டிவி சீரியல் எல்லாம் வராங்கல்ல, பொண்டாட்டி என்ன அழகா பாத்துக்குதுங்க. நம்ம வீட்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஏக்கா அந்த அறிவு இல்ல. அந்த பிரம்மதேவன் இருக்காரே, பிரம்மதேவன் நம்ம புருஷங்களை படைக்கும் போது தூங்கிட்டு இருந்தாராம். அதான் மூளைய வைக்காம அனுப்பிட்டாரு. வேற என்ன வழி தொலைய, மூளை இல்லாதவங்களோட குடும்பம் நடத்தி புள்ளை பெத்ததான் மிச்சம். சரியா சொன்னக்கா. சரி சரி, வாக்கிங் போகும்போது இப்படிலாம் பேசக்கூடாது. பேசாம வாக்கிங் போலாம், அப்பதான் உடம்பு குறையும். சரிக்கா.
என்னையா பஞ்சு சோகமா உட்காந்துட்டு இருக்கிற? அண்ணே வந்துட்டீங்களா? வீட்டுக்கு போகவே இஷ்டம் இல்லைண்ணே, வீட்டுக்கு போகவே பயமா இருக்குது. என்னது பயமா இருக்குதா? ஏயா அண்ணே, இந்த பக்கத்து வீட்டுல கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கானே ஒரு தாடிக்கார, எல்லாம் அவனாலதான். என்னையா சொல்ற? அண்ணா வீட்டுக்கு போனா அந்த ஆள் என்னெல்லாம் பண்ணானோ அதையெல்லாம் என்ன பண்ண சொல்றாண்ணே, என்னால முடியல நான் அவன் டார்ச்சரு. அப்படி என்னையா பண்ற? அண்ணா அவன் பொண்டாட்டிக்கு காலம் கூடுறான் அண்ணா, என்னை காலம்க்கு சொல்றான். சரி நம்ம பொண்டாட்டி தானே காலம் கூடலான்னு பார்த்தோம்னா நகலத்துக்கு நெயில் பாலிஸ் அடிக்க சொல்றானே, அலும்புத்தானா அநியாயமா பண்ணிட்டு இருக்கிறா. என்னது நகத்துக்கு நெயில் பாலிஸ் அடிக்கிறியா? சூப்பரியா பஞ்சு, நல்ல தொழில் தான். ஏங்கண்ணா நான் என் சோக கதையை சொல்லிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு சிரிப்பா இருக்குதா? காலுக்கு நெயில் பாலிஸ் அடிச்சா கூட பரவாயில்லண்ணே, கால் நகத்தை சோரண்டி அழுக்கெடுக்க சொல்றானே, அழுக்கெடுக்க சொல்றா. அழுக்கெல்லாம் எடுக்கிறியா? யோ பஞ்சு, உன்னை நினைச்ச எனக்கு சிரிப்பா இருக்கியா? யோ என்னைய கிளம்பிட்ட? இங்க பாருங்க, ஏற்கனவே கொலவெறி கோவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற, இதுல சிரிச்சு சிரிச்சு என்ன வெறுப்பேத்துனீங்க, அப்புறம் நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாதாக்கும். யோ உன் பொண்டாட்டியாவது பரவாயில்ல, என் பொண்டாட்டிக்காரி தலைய சீவ சொல்றா, பூ வச்சு விட சொல்றா, கண்ணுக்கு ஐலைனர் போட்டு விட சொல்றா. அவ மூஞ்சில கண்ணை கண்டுபிடிக்கிறதே பெரிய வேலை, இதுல எப்படியா ஐலைனர் போடுவ? ஐலைனர் மொத்தத்துல இந்த பக்கத்து வீட்டு தாடிக்கார வந்ததுல இருந்து நம்ம நிம்மதியா போச்சு. அவனை காலி பண்ண விட்டுட்டு தான் நமக்கு மத்த வேலையே. அண்ணா அவனை காலி பண்ணிடலாமா? அவனை காலி பண்றது இருக்கட்டும், மொத வா, உன்ற பொண்டாட்டி ரொம்ப நேரமா உன்னை தேடிட்டு இருக்குதாமா. வீட்டுக்கு போய் பொண்டாட்டி சமாதானம் பண்ணு, நாளைக்கு உட்காந்து பிளான் பண்ணலாம் அவனை காலி பண்றதுக்கு. சரி வாங்க போவோம்.
நல்லா சொல்றீங்க தம்பி.
யோ இது என்னையா புது கூத்து? இவன் நம்ம பொண்டாட்டிங்களையும் கரெக்ட் பண்ணிடுவோம் போலயே. அண்ணன் ஏற்கனவே இவன் புராணத்தை தான் என் பொண்டாட்டி காலையிலயும் நைட்டும் பாடிக்கிட்டு இருக்கிறா, பத்தாவதுக்கு இவங்கிட்ட இந்த சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறா. என்கிட்ட கூட ஒரு நாளும் இப்படி சிரிச்சது இல்லைண்ணே. யோ நம்ம பொண்டாட்டி என்னைக்கியா நம்ம கிட்ட சிரிச்சிருக்கிறாளுங்க? சரியா சொன்னீங்கண்ணா.